Episode 27. காலை 9 மணி ஆகியும் சந்தோஷ் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அப்போது சஞ்சனா அவன் ரூமுக்கு சென்று பார்த்தாள். அவன் எழவே இல்லை, நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அதை பார்த்த சஞ்சனா தன் வயிற்றில் கை வைத்து கொண்டே, பாத்தியா குட்டி, உன் மாமா எப்படி தூங்கிட்டு இருக்கான்? மணி 9 ஆனது கூட உங்க மாமாவுக்கு தெரியல. கொஞ்ச நாள் கூட போகட்டும், நீ வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவனை டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு வச்சு எழுப்பலாம் என்று கூறி அவள் சிரித்தாள். அப்போது அந்த குழந்தை அவளை மிதிக்க, பாருடா, உன் மாமாவை சொன்ன உடனே உனக்கு கோபம் வருதா? வெளியில வா, உங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்றேன் பார் என்று கூறி சிரித்தாள். அவனை எழுப்பலாம் என்று அருகில் சென்றவளுக்கு அவன் உறங்கும் அழகை பார்த்து அவனை எழுப்ப மனமே வரவில்லை. தலையில் மெதுவாக தடவி விட்டு பிறகு அவள் அவனை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று கூறி அவனுக்கு ஒரு பெட்ஷீட்டை எடுத்து போட்டு விட்டுவிட்டு நெற்றியில் முத்தமிட அவன் லைட்டாக அசைந்து அவள் விரல்களை பிடித்து கொண்டான். அப்போது அவளுக்கு இதை பார்த்து அந்த நாள் ஞாபகம் வந்தது. அப்போது சஞ்சனா ரொம்ப சின்ன பெண்ணாக இருந்தாள். அன்று சந்தோஷ் பிறந்து சில மணி நேரமே ஆனது. அப்போதுதான் ஒரு நர்ஸ் உன் தம்பி பாப்பா என்று கூறி ஒரு டவலில் சுற்றி அவள் கையில் கொடுக்க அவள் குழந்தையை மடியில் வைத்து கொண்டு அவனை ரசித்து கொண்டிருந்தாள். அப்போது அந்த குழந்தைக்கு இவள்தான் தன் அக்கா என்று தெரிந்ததோ என்னதோ, சஞ்சனாவின் விரல்களை பிடித்து சிரிக்க ஆரம்பித்தான். அந்த சிரிப்பில் அவள் அந்த உலகத்தையே மறந்தாள். இது அவளுக்கு ஞாபகம் வந்தது. அவனை பார்த்து, நீ கொஞ்சம் கூட மாறலடா என் செல்லம் என்று கூறி அவன் நெற்றியில் மறுபடியும் முத்தமிட்டாள். நீ எவ்வளோதான் வளர்ந்தாலும் இன்னும் மீச வச்ச குழந்தை தான் நீ என்று கூறி சிரித்தாள். அதன் பிறகு அவள் அங்கிருந்து சென்றாள். மறுபுறம் பூஜையை முடித்துவிட்டு ஆரத்தி மற்றும் பிரசாதத்தை வைத்து தட்டை எடுத்து வந்து எல்லோருக்கும் கொடுக்க எல்லோரும் ஆரத்தியை தொட்டு கும்பிட்டு பிரசாதத்தை எடுத்து கொண்டார்கள். அப்போது சந்தோஷ் எங்க என்று சத்யா கேட்க, அம்மா அவன் இன்னும் எழலை, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கான். நைட்டெல்லாம் அவனுக்கு ரொம்ப ஃபீவராக இருந்துச்சுல்ல, அதான் அவனை எழுப்புறதுக்கே எனக்கு மனசு வரல, அவன் தூங்கட்டும்னு விட்டுட்டம்மா என்று கூறினாள். இதை கேட்ட பழனி, என்னம்மா சொல்கிற, அவனுக்கு உடம்பு சரியில்லையா, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை என்று கூறினார். இதை கேட்டு, இல்லைங்க, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக வந்து படுத்துட்டீங்க, அதான் நானும் சஞ்சனாவும் சமாளிச்சிட்டோம், இனி உங்ககிட்ட சொல்லி உங்கள் தூக்கத்தை கெடுக்க வேண்டான்னு நான் நினச்சேன் என்று கூறினாள். இதை கேட்ட பழனி, சரிம்மா எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு அவர் சென்றார். என்னதான் இரண்டு பேரும் சாதாரணமாக தன்னை காமித்து கொண்டாலும் இரண்டு பேருக்கும் சந்தோஷை நினைத்து ரொம்பவே கவலையாகவே இருந்தது.
தான் தவமிருந்து பெற்ற பிள்ளைக்கு இனி எந்த ஒரு கெட்ட இதுவும் வந்துவிடக்கூடாது என்று சத்யா நினைத்தாள். என்னத்தான் சந்தோஷுக்கு 22 வயதுகள் ஆகி இருந்தாலும் குடும்பத்தினர் அவனை எப்போதும் ஒரு குழந்தையாகவே பார்க்கின்றனர். ஆனால் என்னதோ அவனை நினைத்து ரொம்பவே கவலை எப்பவுமே இருந்து கொண்டே இருந்தது. மறுபுறம் கங்கா ரொம்ப பயங்கரமாக தயாராகி கையில் தட்டுடன் அருணை கூட்டிக் கொண்டு சந்தோஷின் வீட்டிற்கு வந்தாள். இதை பார்த்த ஜனனிக்கு கோபம் வந்தது. அந்த தட்டை தள்ளிவிட்டு கங்காவை கோபமாக முறைக்க ஆரம்பித்தாள். இதை பார்த்த கங்கா அவளை அடிக்க கை ஓங்க அதை சந்தோஷ் பிடித்தான். சந்தோஷுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. அதான் அவளுக்கு பிடிக்கலல்ல, திருப்பி எதுக்கா சும்மா தட்டு மாப்பிள்ளைன்னு கொண்டு வந்துட்டே இருக்கீங்க? உங்களை ஒரு வேலையே இல்லையா? அவளுக்கு அருணை பிடிக்கலைன்னா விட்டுடுங்க. எதுக்காக அவளை இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அவ எங்கள் வீட்டு பொண்ணு, நாங்கள் அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்கள் அவ மேலே ஓவர் அக்கறை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவளுக்கு நாங்கள் இருக்கோம், புரியுதா? இப்போ நீங்கள் மூடிட்டு வெளியில் போங்க என்று அவன் கோபமாக கத்த அதை எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். சஞ்சனா மற்றும் சத்யா அதிர்ச்சியில் நின்று கொண்டிருந்தார்கள் என்றால் ஜனனியின் கண்களில் அப்படி ஒரு அதிர்ச்சி. சந்தோஷ் இப்படி கத்துவது எல்லாருக்கும் புதுமையாக இருந்தது. அவன் யாரையும் சத்தம் போட்டு பேச மாட்டான். அப்படிப்பட்டவனா ஜனனிக்காக இவ்வளோ சத்தமிடுகிறான் என்று எல்லோரும் நினைத்து அவர்களால் நம்பவே முடியவில்லை. மறுபுறம் விஸ்வா சந்தோஷிடம் எப்படியாவது பேசிவிட வேண்டும் என்று அவன் யோசித்து கொண்டிருந்தான். அப்போது விஸ்வாவின் ஃபோன் ஒலிக்க அவன் அந்த ஃபோனை எடுத்து பார்த்தான். அந்த ஃபோனை கட் செய்துவிட்டு, எதுக்கு எனக்கு தேவையில்லாத பேச்சு, அவன்கிட்ட எப்படி பேசுறது என்று அவன் யோசித்து கொண்டிருக்கும் போதே தேவகி அவன் தலையை மெதுவாக வருடி கொடுத்தாள். என் செல்லக்குட்டி இங்கே உட்காந்து என்ன யோசிச்சுட்டு இருக்குது என்று கேட்டாள். தேவகியின் குரல் கேட்டு திடுக்கிட்டவன் திடீரென்று திரும்பி பார்த்தான். ஏனென்றால் அன்று நடந்த சம்பவம் அவன் மனதில் ஒரு பெரிய பாரத்தை கொடுத்திருந்தது. அந்த சம்பவத்திற்கு பிறகு விஸ்வா தேவா மற்றும் தேவகியிடம் பேசுவது இல்லை. அது எப்படியாவது சந்தோஷை சந்தித்து அவனை பற்றியான ரிசர்ச் செய்வதில் அதன் பிறகு அவன் பிஸியாகவே இருந்து விட்டான். மறுபுறம் பழனி சார், நம்மளோட டிபார்ட்மெண்ட்டுக்கு நிறைய டஃப் கேசஸ் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம அசால்ட்டாக நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். அதுக்கான பல அவார்ட்ஸும் நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த மர்மம் எப்படி நடக்குதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு கொலைகாரன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான். அதனாலேயே எந்த ஒரு சின்ன தடயத்தையும் விடாமல் இருக்கான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கொலைக்கார மனுஷனாக இருந்தானா கண்டிப்பாக அவன் எப்படி கொலை பண்ணியிருப்பான்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எப்படி கொலை பண்ணுறான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது சார். ஈவன் டாக்டர்ஸால் கூட அவங்க எப்படி இறந்தாங்கன்னு சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு அந்த ரவுடி ரொம்ப புத்திசாலியாக இருக்கா சார். எவ்வளோ பண்ணுறோமே, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அலற விட்டுட்ருக்கான். இன்னைக்கு வரைக்கும் அந்த கொலைகள் யார் பண்ணா, எதுக்கு பண்ணா, எதுவுமே நமக்கு தெரியலை. என்னோட இத்தனை வருஷ சர்வீஸில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பார்த்ததே இல்லை சார். பத்தாததுக்கு மேலிடத்துலேருந்து பயங்கர ப்ரெஷர் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல சார் என்று டீ குடித்து கொண்டே கூறினார் விஷ்ணு. இதை கேட்டு சிரித்த பழனி, என்ன விஷ்ணு, விட்டா கொலைகாரனுக்கு பாராட்டு விழா நடத்தி you are த கிரேட்னு சொல்லி அவார்டெல்லாம் கொடுப்பீங்க போல இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மைதான் விஷ்ணு. கொலைக்காரன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான். அவன் யார் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க. ஒரு கொலைக்காரன் ஒரு விக்டிமை கொல்றான் அப்படின்னா போஸ்ட்மார்ட்டத்தில் கரெக்டாக தெரிஞ்சிரும். ஆனால் இது எப்படின்னே தெரிய மாட்டேங்குதுல்ல. அவன் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணி கொல்றானே தெரியலை. இந்த ஊர் மக்களோட மக்களாக தான் சுற்றிட்டுருக்கான். அதை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும். அவன் எப்படி புத்திசாலியாக இருந்தாலும் சரி, போலீஸும் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். சில திருடனுங்களை பிடிக்க போலீஸும் திருடன் மாதிரி யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் என்று கூறினார் பழனி. மறுபுறம் சந்தோஷ் சொன்னதை கேட்டு ஜனனி பயங்கரமாக கோபம் அடைந்தாள். ஏனென்றால் அவள் சந்தோஷை தான் காதலிக்கிறாள். ஆனால் அவனோ வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி தருவதாக கூற இது அவளுக்கு கோபத்தை உண்டாக்கியது. அவள் அவனை முறைக்க ஆரம்பித்தாள். அவள் ஏன் முறைக்கிறாள் என்று புரியாமல் சந்தோஷ் பார்க்க, என்னடா சொல்லிட்டு இருக்க? ஜனனிக்கு அருணை விட ரொம்ப ஒரு நல்ல பொருத்தமான மாப்பிள்ளை வேற யாரும் கிடையாது. என் பையன் ரொம்ப நல்ல பையன், இவனை தவிர இன்னொரு நல்ல பையன் கிடைப்பானாடா என்று நக்கலாக கேட்டாள் கங்கா. சந்தோஷ் கொஞ்சம் கூட அசராமல், உங்க பையனை விட ஜனனிக்கு ஏற்ற ஒரு மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை. என் உயிர் நண்பன் அர்ஜுன், அர்ஜுன் தான் ஜனனிக்கு ஏற்ற மாப்பிள்ளை என்று அவசரமாக கூறினான். சந்தோஷ் சொன்னதை கேட்டு அசந்த போய் நின்றாள் ஜனனி. அதிர்ச்சியில் ஜனனி சிலையாய் நிற்கிறாள் என்றால் அங்கே அர்ஜுனின் நிலையோ அவனும் அதிர்ச்சியானான். அவனுக்கு புரை ஏற ஆரம்பித்தது. அவன், சந்தோஷிடமிருந்து இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவில்லை. மறுபுறம் கடலோரம் இருக்கும் பாறைகள் மீது குழந்தைகள் எல்லோரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு பெண் குழந்தை, நம்ம எப்படி சந்தோஷ் அண்ணாவை கண்டுபிடிக்கிறது, நம்ம ஒன்னா தேடலாம் என்று கூறினாள் ஒரு குழந்தை. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் நம்ம தேடி போனோன்னா நம்ம ரொம்ப சின்ன பசங்க, இவ்வளோ பெரிய சேலத்தில் நம்ம எப்படி தேட முடியும்? அண்ணா எங்கே இருக்காருன்னு நமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுக்கொண்டே தன் கன்னத்தில் கை வைத்து சோகமாக உட்கார்ந்திருந்தார்கள். ஒருத்தருக்கொருத்தர் எப்படி தேடுவது என்று யோசித்து கொண்டிருந்தார்கள். மறுபுறம் பாபா சங்கர் இறந்த செய்தியிலிருந்து சக்கரவர்த்திக்கு ஒரு பயம் வர ஆரம்பித்தது. அதற்கு காரணமே சக்கரவர்த்திக்கு சம்மந்தப்பட்டவர்கள்தான் அடுத்து அடுத்து இறந்து போய்கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த சக்கரவர்த்திக்கு ஒரு புறம் பயம் அதிகரித்தது. முதலில் என்னவென்றால் சக்கரவர்த்தியின் இடது கையாக இருந்த ராஜசேகர் இறந்து விட்டார். அதன் கூடவே அடுத்தடுத்து அவர்களின் அடியாட்கள் ஒவ்வொருத்தராக இறந்து கொண்டே இருந்தார். அதன் பிறகு இப்போ பாபா சங்கர் என்று அவருக்கு சம்மந்தப்பட்ட எல்லோரும் ஒவ்வொருத்தராக இறக்கவும், அந்த ஃபோன் காலில் அடுத்தது நீதான் என்று கூறவும் அவர் பயங்கரமாக யோசித்து கொண்டு பயத்துடன் வெளியிலே போகாமல் அவர் அரண்மனையிலேயே இருந்தார். மறுபுறம் சந்தோஷ் பேச பேச ஜனனியின் பொறுமை கலைந்தது. அவள் கோபமாக சந்தோஷை அறைந்து, உனக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருப்ப? என் லைஃபை பற்றி டிசிஷன் எடுக்க நீ யாரு? ஆ, எனக்கு தெரியாதா? நீ சொன்ன மாதிரி எனக்கு அர்ஜுனை ரொம்ப பிடிக்கும் தான், ஆனால் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி அவனை பார்த்ததே கிடையாது. அவன் என்னோட ஃப்ரெண்ட், என்னோட பிரதர் மாதிரி. அவனை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிற? இனி ஒரு வார்த்தை வேற யாருக்காவது என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசுனேன்னு வை, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. டேய், ஏன்டா உன் மரமண்டிக்கு ஏற மாட்டேங்குது? நான் ஒன்றை தாண்டா காதலிக்கிறேன், நான் ஒன்றை மட்டும் தாண்டா காதலிக்கிறேன். உன்னை காதலிச்சுட்டு எப்படா இன்னொருத்தவங்க கூட என்னால் குடும்பம் நடத்த முடியும்? உன்னால் எதுவுமே புரிஞ்சுக்க முடியாதுல்ல சந்தோஷ், ஏன் இப்படி பண்ணுற? நீ செத்து போயிட்டேன்னு எல்லாரும் சொன்னாங்க தெரியுமா? ஆனால் நான் நம்பினேன், நீ செத்துருக்க மாட்டேன்னு நான் நம்பினேன்டா. என் கண்ணு முன்னாடி நீ வந்தப்போ எல்லாரையும் விட நான் தான்டா சந்தோஷப்பட்டேன். இப்படி நீ பண்ணாதடா. இதோ நிற்கிறாங்களே கங்கா, எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்தாங்க தெரியுமாடா? ஒருத்தனை கூட அவனை விரட்டுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமாடா? ஒவ்வொரு வாட்டி மாப்பிள்ளை வரும்போதெல்லாம் ஏதாவது சொல்லி இல்லை ஏதாவது பண்ணி நான் விரட்டிக்கிட்டே இருந்தேன். நான் உன்னை சுற்றி சுற்றி வரேன், ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஏன்டா என்னை இப்படி கொல்லுற? ஒன்று பண்ணு, இந்தா கொன்னுடுடா என்னை கொன்று.
ஆனால் நீ இல்லாமல் நான் வாழ மாட்டேன், வாழவே மாட்டேன். நீ மட்டும் என்ன அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அடுத்த நிமிஷம் ஜனனி இங்கே போனமா கிடப்பா. Thanks, ரொம்ப thanks என்று கூறி அவனுக்கு கையெடுத்து கும்பிட்டு தேங்க்ஸ்டா என்று கூறிவிட்டு அவள் கோபமாக நின்று கொண்டிருந்தாள். ஜனனியின் வார்த்தைகள் சந்தோஷை உடைத்து தள்ளியது. அவள் அவன் மேல் எவ்வளவு காதல் வைத்திருக்கிறாள் என்று அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனாலும் என்ன செய்வது? அவன் நிலையோ வேறு. இப்போது அவன் இருக்கும் நிலைக்கு அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியாதே என்று அவன் தவிக்க ஆரம்பித்தான். மீண்டும் சந்திப்போம்.